மும்பையில் ஏசி மின்சார ரயில் ஒன்று விரார் நோக்கி சென்றது. இந்த ரயிலின் ஒரு பெட்டியில் அதிரா சுரேந்தர் என்ற பெண் டிக்கெட் பரிசோதகராகவும் பயணிகளிடம் பரிசோதனை மேற்கொண்டுள்ளார். அப்போது சிங் என்ற பெண் பயணியிடம் டிக்கெட் பரிசோதகர் டிக்கெட் கேட்டார். அந்த பெண் பயணி தனது கணவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிய டிக்கெட்டை காண்பித்தார். ஆனால் அந்த டிக்கெட் செல்லுபடியாகாது என்று டிக்கெட் பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த பெண் பயணியை மிரோடு ரயில் நிலையத்தில் இறங்குமாறு தெரிவித்துள்ளனர். இதனால் இருவருக்கும் இடையில் வாய் தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பெண் ரயில் நிலையம் வந்ததும் டிக்கெட் பரிசோதகரின் கையை கடித்துவிட்டு தப்பிக்க முயன்றார். அப்போது டிக்கெட் பரிசோதகர் அதிராஜ் சுந்தரநாத் சத்தம் எழுப்பதை அடுத்து மற்ற பயணிகள் அந்த பெண்ணை பிடித்து ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக பெண் பயணி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் காயமடைந்த டிக்கெட் பரிசோதகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.